ஒரு பெட்டிக்குள்ளே கையை விட்டு காட்டுகிறான் பையன். அதனால ஜூம் பண்ணி காட்டியிருக்காங்களா?
நல்லா காட்டுங்க, நல்லா காட்டுங்க.
ஒரு தகர பிளேடை எடுத்து காட்டுகிறான். தகரம்தான் என்பதை தட்டி காட்டுகிறான். இன்னொரு தகரத்தையும் காட்டுகிறார். அந்த தகர பிளேடை நிரூபித்து காட்டினார். அது தகரம்தான் என்பதை காட்டுவதற்காக ஒரு கேரட்டை வெட்டி காட்டுகிறார். கேரட் இரு துண்டாகிவிட்டது. ஏக்மார் தோ துகுடா. உருது சரியா பாய்? ஓகே பாய். ஏக்மார் தோ துக்குடாமா, ஒரு வெட்டு ரெண்டு துண்டு. இப்போது கையை வெட்டி காட்ட போகிறார் போல் தெரிகிறது. கையை மீண்டும் அந்த பெட்டிக்குள் விட்டு விட்டார். வலியால் துடிக்கிறார். அந்த பெட்டியை பிளந்து காட்டுகிறார். அவர் கை இரண்டு துண்டாக இரண்டு திசையிலும் திரும்பி இருக்கிறது. ஏதோ மந்திரம் சொல்கிறார். கையை சேர்க்கிறார் போல் தெரிகிறது. கை சேர்ந்து விட்டது.
முத வாட்டி பண்ணும்போது நேரா போயிடும். ரெண்டாவது வாட்டி நான் என்ன பண்ணுவேன்னா, பிளேடை எடுக்கிற சாக்குல பிளேடை தட்டி காமிச்சதுக்கு அப்புறம் இப்படி திரும்பிடுவேன்.
ஸ்கார்ஃபை மாத்தணும். சார் நான் காட்டிடுறேன்.
இப்படி திரும்பிட்டு நேரா விட மாட்டேன். விடும்போது இப்படி வளைச்சி இப்படி விட்டுடுவேன். தூரத்துல இருந்து பார்த்தா இப்படி இருக்கும்.
கையை வெட்டி காட்டு தம்பி. எப்படி வெட்டினா சவுண்ட் கொடுத்தியா? சவுண்ட் கொடு, சவுண்ட் கொடுத்து கத்துவேன்.
இதோ அவ்வளவுதான் ஜாயிண்ட்.
அந்த பக்கம் காட்டு.
அதுக்கடுத்து திறந்து காமிக்கும் போது கை தனியா தெரியும்.
இந்த சைடுல திருப்பி காட்டு. அப்படியே பேக் சைடுல காட்டு.
அவ்வளவுதான்.